Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சட்னி தான். நம்ம டெய்லி தேங்காய் சட்னியை சாப்பிட்றத விட இந்த காய்கறிகளை வச்சு சட்னி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அந்த பருப்போட நிறம் மாறுற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பீக்கங்காய் தோல் தான் எடுத்துருக்கிறேன், அதனால் மூணு வத்தல் போதும். ஒரு அஞ்சாறு பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு பத்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன துண்டு புளி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் எண்ணெயில் வறுபட்டு வரட்டும். பீக்கங்காவை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தோல் பகுதியை வெட்டி தூர போடுறதுக்கு பதிலாக அந்த தோலில் நிறையவே சத்து இருக்குது, அதை நம்ம சட்னியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தோல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. போட்டு வதக்கும் போது இந்த பச்சை பசேல் இருக்கிற நேரம் கொஞ்சம் மாறி நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுற வேண்டியதான். இந்த சட்னியை நம்ம சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இது எல்லாம் வதக்கிட்டு நம்ம அப்படியே ஆற விட்டுற வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். நல்லா ஆறின பிறகு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாலே சீக்கிரத்தில் அரைப்பட்டுரும். பீர்க்கங்கால நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பீர் இது நல்லா கட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். இதில் அந்த புளிப்பு வத்தலோட காரம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கே செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டால் தான் அந்த தோல் நல்லா வதங்கி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் தோல் எல்லாம் வதங்கி கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சூப்பராக ஹெல்த்தியான பீக்கங்காய் தோலை வச்சு ஒரு சட்னி ரெடி ஆயிருச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த பீக்கங்காலேயே நான் கூட்டும் செஞ்சுருந்தேன். அப்போந்தான் சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா மதிய சாப்பாட்டுக்கு சாதத்தோட கடலைப்பருப்பு போட்ட பீக்கங்காய் கூட்டு அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன் போன இதுலேயே, அதில் பார்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் பீக்கங்காவும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது கூட கொஞ்சமாக peergankai chutney வச்சுக்கிறேன் மதிய சாப்பாட்டுக்கு. எக்ஸ்ட்ரா இன்னொரு பொரியலாக காலிஃப்ளவர், பட்டாணி எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன் பொரியல்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.